ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு பெருக்கத்தின் நாளாய் மாற கர்த்தர் உதவி செய்வாராக. ஒரு சுற்றுலாத்தலம், அதாவது நிறைய பார்க்க வேண்டிய வித்தியாசமான வித்தியாசமான காரியங்களை பார்க்க வேண்டிய ஒரு சுற்றுலாத்தலம். அதில் நிறைய கைடு இருப்பாங்க. கைடு துணை இல்லாமல் எல்லா இடத்தையும் பார்க்க முடியாது, வழிகாட்டி. அப்போ பார்க்க வந்த ஒரு குடும்பத்தை வழிகாட்டி கூட்டிட்டு போய் காட்டினார். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் ஒரு ஜங்ஷன்ல ஒரு பழைய காலத்தில் உள்ள ஒரு கை காட்டி இருந்தது. பார்வைக்கு அழகா இல்லை, அருவருப்பா இருக்குன்னு கூட சொல்லலாம். ஆனா அது பழைய காலத்தில் உள்ளது. அப்ப அதை பார்த்து அந்த குடும்பத்தில் உள்ள நபர் கேட்டார், இவ்வளவு அழகான பிளேஸ்ல இவ்வளவு அசிங்கமான இது எதுக்கு இருக்குது? அதுக்கு அந்த கைட் சொன்னா, நீங்க பார்வைக்காக இங்க இருக்கல, மக்களுடைய பார்வைக்காக இல்ல, வழி தப்பி போகிற மக்கள் கஷ்டப்பட்டு போக வேண்டிய இடம் போய் சேராம கஷ்டப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக வழி காட்டுகிறதுக்கு தான் இருக்குது. நீங்க பார்வைக்கு அழகுபட இதில் முடியாது. நம்ம அநேகர் அப்படிதான் நினைக்கிறோம். பைபிள்ல இருக்க எல்லா வசனமும் நமக்கு ரொம்ப அழகா தோணலை. சில நேரம் கடிந்து கொள்ற மாதிரி இருக்கு, சில நேரம் சீர்படுத்துற மாதிரி இருக்கு. அது அழகுபடுத்துறதுக்கல்ல, நம்மை பரலோகத்தினராய், பரிசுத்தத்தினராய், விசுவாசத்தினராய், தெய்வீகத்தினராய் நம்மை வழி நடத்துகிறதா இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டுல, நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, முடிவோ மரண வழிகள். ஆனா நீதியின் பாதையில ஜீவன் உண்டு, அந்த பாதையில மரணம் இல்லை. பைபிள் வந்து ஒரு வழிகாட்டி. எங்க போகணும் போகக்கூடாது, எதை செய்யணும் செய்யக்கூடாது, எப்படி வாழணும் வாழக்கூடாது என்று அது நின்று வழிகாட்டுகிறது. ஒருவேளை வாசிக்கும் போது கேட்கும் போது கேட்கறதுக்கு ரொம்ப அழகில்லாம இருக்க மாதிரி தெரியலாம். ஆனால் கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. அந்த கர்த்தருடைய வார்த்தை சார்ந்து கொள்ளுங்கள். ஆமா, போய் சேர வேண்டிய அந்த பரலோக ராஜ்யத்தை போய் சேர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் தந்த ஆசீர்வாதமான நல்ல காலை நேரத்துக்காக ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். பிரயாணங்கள் பிரயாசங்கள் ஆசீர்வாதமா இருப்பதாக. தேவைகள் எல்லாம் சந்தி, வேலை வியாபாரம் தொழில் செய்கிற மக்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி. நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். எதிர்பார்த்த நன்மை கட்டளையிடும். வேதம் ஒரு கைகாட்டி, அதை சார்ந்து கொண்டு அநேக நன்மைகளை பெற்றுக்கொண்டு முடிவில் நித்திய ராஜ்யத்தை சுதந்திரிக்க கிருபைதாரும். ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.
நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு கிருபை தாங்குவதாக. God bless you. Have a nice day.